புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. தமிழகத்தில் கடந்த
சமூக நீதி மக்கள் கட்சி மற்றும் மாவீரன் பொல்லான் பேரவையின் மாநில பொதுக்குழு கூட்டம் இன்று ஈரோட்டில் தலைவராகிய வடிவேல்ராமன் எனது தலைமையில் நடைபெற்றது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் மிக முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. கொங்கு மண்டலத்தில் ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்ட மாவீரன் பொல்லான் அவர்களுக்கு தமிழக அரசு 10 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மணிமண்டபம் சிலை அமைத்து அதனை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நேரில் வருகை தந்து திறப்புவிழா செய்திருக்கிறார். அதற்கு கட்சியின் சார்பாக நன்றியும் பாராட்டுக்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு இந்த பொதுக்குழு குழுவினுடைய மிக முக்கிய தீர்மானம், சமூக நீதி மக்கள் கட்சி மற்றும் மாவீரன் பொல்லான் பேரவை 2022 உள்ளாட்சி மன்ற தேர்தலிலும் 2023 நாடாளுமன்ற தேர்தலிலும் அதற்கு பிறகு ஈரோட்டில் நடைபெற்ற ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் 2 தேர்தல்களிலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணியை ஆதரித்து மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியை ஆதரித்து நாங்கள் தீவிர பிரச்சாரம் செய்துள்ளோம். மேலும் வருகிற சட்டமன்ற தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தலிலும் சமூக நீதி மக்கள் கட்சி மாவீரன் பொல்லான் பேரவை மதச்சார்பற்ற கூட்டணி திமுக கூட்டணிக்கு ஆதரவளித்து தீவிர பிரச்சாரம் செய்ததென நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். மேலும் எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் அளிக்கும் வகையில் திமுக தலைமையிலான இந்த கூட்டணியில் பவானிசாகர் மற்றும் தாராபுரம் தனித்தொகுதிகளை எங்களுக்கு அமைப்புக்கு ஒதுக்க வேண்டும் என இந்த கூட்டத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். தீர்மானம் நிறைவேற்றியுள்ளோம். அது மட்டுமல்ல, பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். இன்றைக்கு சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான சிறப்பு சட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் முற்போக்கு இயக்கங்கள் போராடி வருகிறது. கடந்த 2010 ராஜஸ்தானில் சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக தடுப்புச் சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழகத்திலே வருடந்தோறும் சுமார் 400க்கும் அதிகமாக ஆணவ படுகொலைகள் நடைபெறுகிறது. இதையெல்லாம் தடுக்கும் விதமாக தமிழக அரசு இன்றைக்கு சாதி ஆணவ படுகொலை சிறப்பு சட்டத்தை நிறைவேற்ற சட்டத்தை இயற்றுவதற்கு ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையில் தமிழ்நாடு அரசு ஒரு குழு அமைத்திருக்கிறது. அந்த குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் சட்டம் இயற்றப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதை உடனடியாக தமிழக அரசு நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்க திமுக கூட்டணிங்கிறீங்க. நேரு வந்து பொல்லான் இவங்கெல்லாம் வந்து செருப்பு திருச்சியில செருப்பு தைக்கிறவங்க தான் அவங்க அப்படின்னு சொல்லி இழிவா பேசி.
இப்போ நாடாளுமன்றத்தில் மாநிலங்களவையில் பேசும்போது திமுகவினுடைய மூத்த அரசியல்வாதியுமான மரியாதைக்குரிய அவர் திருச்சி சிவா அவர்கள் தீரன் சின்னமலை பற்றியும் பொல்லானை பற்றியும் குறிப்பிடும் பொழுது அது செருப்பு தைக்கும் தொழிலாளர் என குறிப்பிட்டார். அதை நாங்கள் கண்டிக்கிறோம். ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் மாவீரன் பொல்லானுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை அளித்து கொங்கு மண்டலத்தை மிகப்பெரிய புரட்சி செய்திருக்கிறார்கள். அந்த செய்தியை திருச்சி சிவா அவர்கள் கூறுவதற்கு முன்பாக மதிப்புக்குரிய மாண்புமிகு அமைச்சர் எல் முருகன் அவர்கள் குறுக்கீடு செய்து பல்வேறு கருத்து விவாதம் ஓடிவிட்டது. இருந்தாலும் அதுக்கு கண்டனத்துக்குரியதான். இருந்தாலும் தீரன் சின்னமலையும் மாவீரன் பொல்லானும் இன்றைக்கு இந்த சமூகத்திலே ஆங்கிலேயர்களை எதிர்த்து வீரமாக போராடி அவர்களுக்கு இந்திய நாட்டின் விடுதலைக்காக போராடினார் என்பது வரலாறு.
இப்போ முருகன் ஆதரித்து பேசியிருக்காரு. இதை நீங்கள் இது பிஜேபியில் இருந்தாலும் ஆதரித்து பேசி இதை எப்படி பார்க்குறீங்க, வரவேற்கிறீங்களா?
இல்லை, முருகன் பேசுறதை வந்து நாங்கள் வரவேற்கலைங்க. ஏன்னா வந்து திமுக வந்து இந்த மாவீரன் பொல்லானுக்கு கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாயில் ஒரு பெரிய மணிமண்டபத்தை 1 ஏக்கர் மதிப்பீட்டில் கட்டி அது முதலமைச்சரே நேரில் வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு வரலாறு படைச்சிருக்காரு. ஒரு அருந்ததியர்களுடைய வீர வரலாற்றுக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை அளித்திருக்காரு. அந்த செய்தி அவர் சொல்கிறதுக்கு முதல்ல திட்டமிட்டு அவங்க நாடாளுமன்றத்தில் எல் முருகன் அப்படி பேசினது வந்து இது வந்து நாங்கள் வந்து அவரை கண்டிக்கிறோங்க. ஏன்னா இந்த செய்தி வந்து திருச்சி சிவா வாய் தவறி கூட சொல்லியிருக்கலாம். இருந்தாலும் அதை வந்து அவர் இடைமறித்து இந்த மாதிரி மாவீரன் பொல்லானுடைய வீர வரலாறு வந்து நான் இந்திய நாடாளுமன்றத்தில் விவாதிக்கிற அளவுக்கு இந்த வரலாறு போயிருக்குன்னா அவருடைய வீரமும் தியாகமும் அவருடைய இந்திய விடுதலை போராட்டத்தருடைய பங்கு மிக முக்கியமானது. ஆகவே அந்த செய்வது நாடாளுமன்றத்தில் அவர் தவறாக பேசியிருக்கார் என்று சொல்லிவிட்டார். உடனடியாக இடைமறித்து அவர் செருப்பு தைக்கும் தொழிலாளி அல்ல, கமாண்டோ வீரர் என்று சொல்கிறார். உடனடியாக திருச்சி சிவா அவர்கள் அவர் கமாண்டோ வீரர் என்பதை நான் ஒத்துக்கொள்கிறேன் என்று சொல்லியிருக்கார். ஆகவே இது பெரிய நாங்கள் அரசியலாக்க விரும்பவில்லை.
நீங்க இருக்கிற உங்க மொடக்குறிச்சி தொகுதியை கேட்கலாம்ல, ஏன் தாராபுரம் பவானிசாகர்?
ஐயா, நாங்கள் வந்து தனி தொகுதியில் தான் போட்டியிடுறதுக்கு கேட்க முடியும் கேட்டுங்கண்ணா.
ஆனா நீங்களே இப்போ மொடக்குறிச்சி தான் நீங்க இருக்கீங்க.
ஆனால் மொடக்குறிச்சி தொகுதியில் நாங்கள் இருந்தாலும் மொடக்குறிச்சி தொகுதிங்கிற பொது தொகுதி, பொது தொகுதியில் வந்து அவங்களுக்கு அது மாதிரி எங்களை மாதிரி அருந்ததியர் அமைப்புகளுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க.
நான் இங்க பொல்லானுக்கு இங்கே தான் செலவு வச்சிருக்காங்க.
அது மாதிரி பண்ணிக்கலாங்க. அதனால் நாங்கள் தாராபுரம் பவானிசாகர் தொகுதிகளை எங்களுக்கு ஒதுக்கணும்னு நாங்கள் தீர்மானம் போட்டிருக்கு. கண்டிப்பாக எங்களுக்கு ஒதுக்குவான ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அது மட்டுமல்ல, இப்போ மதச்சார்பு முற்போக்கு கூட்டணி திமுக கூட்டணியில் வந்து ஒரு சமூக நீதி ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சியில் இந்த தேர்தலை வந்து ஏதாவது ஒரு பொது தொகுதியில் ஒரு தனி அதாவது பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் பொது வேட்பாளராக நிறுத்துவதற்கு திமுக கூட்டணி பரிசீலனை செய்யணுமே என்னுடைய கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம். ஏன்னா ஒரு பொது தொகுதியில் ஒரு பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்தவர், ஒரு தலித் சமூகத்தைச் சேர்ந்த வேட்பாளர் நிறுத்தி வெற்றி பெற்ற அது ஒரு மிகப்பெரிய ஒரு சமூக புரட்சிக்கு வித்தாகும். இந்த மாதிரி வட மாவட்டங்களில் நடந்திருக்குது. ஆகவே இந்த தேர்தலை வந்து பொது தொகுதியில் வந்து அனைத்து கட்சிகளுமே பொது தொகுதியில் பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்தவர்களை வேட்பாளராக நிறுத்துவதற்கு முன்வர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.